கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஐந்தாவது வார்த்தை. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் ஐந்தாவது வார்த்தையை, வேத வாக்கியம் நிறைவேறத்தக்க தாகமாயிருந்தேன் என்று. அதாவது பழைய ஏற்பாட்டில் சிலுவையில் சுமக்கிற அனுபவத்தை பற்றி சங்கீதம் அறுபத்தி ஒம்பது இருபத்தி ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. என் ஆகாரத்தில் கசப்பு கலந்து கொடுத்தார்கள், என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் முழுவதும் பாருங்கள். இயேசு கிறிஸ்து மரணத்தை குறித்து, சிலுவையின் பாடுகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வந்து சிலுவையில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். அதனால தான் அவருக்குள்ள வேத வாக்கியம் நிறைவேற ஒரு தாகம் இருந்தது. எதற்காக இத்தனை பாடுகள் அவர் அனுபவித்தார்? ஒரு ஆத்துமா கூட அழிந்து போவது அவருக்கு சித்தம் இல்லை. அதனால் தாகமாக இருந்தார். எல்லா ஆத்துமாக்களும் கெட்டு போயிடக்கூடாது, அழிந்து போயிடக்கூடாது, எல்லா ஆத்துமாக்களும் ரட்சிக்கப்படணும், எல்லாரும் பரலோக வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு தாகம் அவருக்குள்ளே காணப்பட்டது. அதற்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் பாடுகளை அனுபவித்தார். இயேசு கிறிஸ்துக்குள்ள வேத வாக்கியம் நிறைவேற தாகமாக இருந்தார். ஆத்தும தாகம் அவருக்குள்ளே காணப்பட்டது. அதே போல் நமக்குள்ளேயும் வேதத்தை குறித்து ஒரு தாகம் இருக்க வேண்டும். அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்து ஒரு தாகம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஆமென்.